பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம கோல்டன் சினிமாஸ். மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
Good morning miss Nalini.
Good morning. வாங்க மிஸ்டர் பிரேம்.
நான் காஷ்மீர் புறப்படுறேன். உங்க மாமா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
வேண்டாம், இப்பதான் ட்ரங்கால்ல பேசினேன்.
ஐ சி. அப்போ உங்க மாமா கிட்ட ஒப்படைக்க வேண்டிய பெயிண்டிங்ஸ் எல்லாம் தெரியுங்களா?
அனுப்பிச்சிட்டனே.
யாருக்கிட்ட?
நம்ம எஸ்டேட்டுக்கு புது மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். அவர் அங்க போறதுனால அவர்கிட்டே பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
புது மேனேஜரா? யாரு அது?
சங்கர்னு பேரு, இந்த ஊர்ல உள்ளவர் தான்.
ஐ சி. அவர் எந்த பிளைட்ல போறாரு?
ஏ
ஒண்ணுமில்ல, நானும் போறேன். அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டா பிளைட்ல பேசிக்கிட்டே போலாம் பாருங்க.
ஓ, அவர் மத்தியான பிளைட்ல போறாரு.
நானும் அதே பிளைட்ல தான் போறேன். வரேன். Hello.
Hello,
I am Premkumar, photographer.
I am Shankar.
Kashmir போறீங்க போல இருக்கு. காஷ்மீர்ல எங்க போறீங்க?
நளினி எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போறேன்.
ஐ சி. என்ன புக் படிச்சிட்டு இருக்கீங்க?
How to steal a diamond necklace.
Srinagar passengers can board the coach to the airport.
ட்ரெயின்ல மீட் பண்றேன்.
Guide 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 guide. Anybody wants guide sir, guide sir, guide sir. Hello sir, வாங்க sir.
Hello,
இப்பதான் வரீங்களா சார்? என் பேர் கணேஷ் சார். இங்க நான் கைடா ஒர்க் பண்றேன். கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எனக்கு எல்லா ஊருமே அத்துப்படி சார். இங்க நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய இடங்கள் குல்மார்க், பகல்காம், அச்சல்பல், கொரானாக், சோனாமார்க், வெரிநாக், மான்சுபல் லேக், உல்லா லேக், முகல் கார்டன், சிகாரா. சார், இந்த காஷ்மீர்ல என்ன ஸ்பெஷாலிட்டி தெரியுங்களா? ரெண்டு விதமான ஆப்பிள் இருக்கு சார். ஒன்னு மேல் ஆப்பிள், இன்னொன்னு ஃபீமேல் ஆப்பிள். பச்சை கலரா இருக்கிறது தான் சார் ஆம்பளை ஆப்பிள். சிகப்பு அழகா இருக்கும் சார் ஆப்பிள், அதுதான் பொம்பளை ஆப்பிள் சார்.
சாப்பிட வேண்டியதான்.
சார், உங்க பூர்வீகம் தமிழ்நாடுங்களா?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
முகத்துல காவேரி ஓடுதுங்களே.
அது வேர்வை.
அப்படியா? இங்க வேற வரக்கூடாது சார்.
வேண்டாம் வேண்டாம், கொழுவிட்டோம் கொழுவிட்டோம்.
சார் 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 ஊத்துது தொடச்சிங்க சார். சார், உங்க பேர் என்ன சார்?
சங்கர்.
சங்கர் சார், எனக்கு கூட தமிழ்நாடு தான் சார். அம்மா, நீங்க எங்க போனோம்?
நான் இங்க நளினி எஸ்டேட்ல வேலைக்கு சேரத்துக்காக வந்திருக்கேன். அநேகமா இங்கிருந்து கார் வந்திருக்கும்.
கார் வருதா பாருங்க, இல்லைன்னா டாங்கால போலாம். இந்த ஊர் குதிரை எல்லாம் ஜிஞ்ச சக்கா சக்கா ஜிஞ்ச சக்கா போறதுக்கே ரொம்ப குஷியா இருக்கும்.
Passenger from Delhi, Mr. Shankar, is requested to come to the enquiry counter.
Thank you mister Ganesh, அப்புறம் பாக்குறேன்.
Thank you sir. Guide guide, anybody wants guide guide?
I am Shankar.
Oh, he is waiting for you.
Yes,
आपके लिए नालनी एस्टेट से कार भिजाया गया है।
I see. मेरा सामान?
आपका सामान दूसरा गाड़ी में आता है, आइए।
अच्छा, ஏன் அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, சில பேஸ் நம்ம ரொம்ப தூரம் இம்ப்ரெஸ் பண்ணோம், அதுதான் அப்படி பார்த்தேன். நீங்க?
நான் டெல்லியில இருந்து வர்றேன்.
I see you are mister Shankar.
Shankar.
Shankar, பிரயாணம் எல்லாம் சௌரியமா இருந்ததா?
Oh, first class, thank you.
By the by, எப்படி இருக்கிறா நம்ம?
You mean Nalini?
Yes yes, Nalini.
Oh, she is fine.
Nalini எனக்கு சில பெயிண்டிங்ஸ் அனுப்புறதா சொல்லியிருந்தா.
Yes, love birds painting மட்டும் இதுல இருக்கு, மற்றதெல்லாம் பெரிய பெட்டியில வருது.
அதெல்லாம் சாவகாசமா எடுத்து கொடுங்க. முதல்ல ரெஸ்ட் எடுத்துங்க. ஏ மொட்டை, நம்ம கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிட்டு போ.
Thank you.
இந்த பெட்டியில தான் சார் அந்த லவ் பேர்ட்ஸ் பெயிண்டிங் இருக்கு.
என்னப்பா காணோமே?
காணோமா? நான் பார்த்தேன், இதுல தானே இருந்தது.
என்ன பெட்டி ஷாப் அடிச்சா?
சார் சத்தியமா சொல்றேன், இதுலதான் இருந்தது. சங்கர் அந்த பெயிண்டிங்க பெட்டியில வச்சிருந்ததை நானே பார்த்தேன் சார்.
விளையாடுறியா?
இல்ல சார். அதோட how to steal a diamond necklace புஸ்தகத்தையும் சங்கர் படிச்சுக்கிட்டு இருந்தான்.
How to steal a diamond necklace. I know how to teach me a lesson.
<laughs> Premkumar, என்ன அடிக்கடி மீட் பண்றோம்?
மீட் பண்ண வேண்டிய அவசியத்தை நீ தான் உண்டாக்கி இருக்க.
நீயா? என்ன மரியாதை குறையுது?
மரியாதையா நீ நடந்துக்கலையே. எங்க அந்த லவ் பேர்ட்ஸ்?
லவ் பேர்ட்ஸா? மரத்துல இருக்கும், போய் பாருங்க.
நான் கேட்கறது உன் கைப்பற்றியில வச்சிருந்த லவ் பேர்ட்ஸ் பெயிண்டிங்.
ஓ, அதுவா? காஷ்மீர் பாருங்க, இயற்கை காட்சிகளை பார்த்தோன்னா குளு குளு குளுன்னு பறந்து போயிருக்கும். ரொம்ப மரியாதை குறையுது.
அந்த நெக்லஸை எங்க மறைச்சு வச்சிருக்கிறேன்?
நெக்லஸா? நான் என்ன நகை கடையா வச்சிருக்கேன்?
கிண்டல் வேண்டாம் சங்கர். ஏர்லைன்ஸ்ல அந்த பெயிண்டிங் உங்க கைப்பெட்டியில இருந்ததை நானே பார்த்தேன். விலை மதிக்க முடியாத அந்த நெக்லஸ நான் தான் அந்த பெயிண்டிங் பிரேமுக்குள்ள மறைச்சு வச்சேன்.
ஏண்டா மட்டையா, விலை மதிக்க முடியாத நெக்லஸ பெயிண்டிங் பிரேமுக்குள்ள இருக்காடா மறைச்சு வைக்கிறேன்? வா அசந்தினா குடல்லாம் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். போய் போகிற.
வெத்து துப்பாக்கி. எரும மாடுங்களா, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களாடா? போய் புடிங்கடா அவனை.
God 1 crore, 1 கோடி ரூபாய். இந்த கொள்ளையோட இந்த பிசினஸ் நிறுத்திடலாம் நினைச்சேன். கடவுளையும் சட்டத்தையும் நாம ஏமாத்திட்டோம். ஆனா ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட நாம ஏமாந்துட்டோம்.
அந்த பெயிண்டிங்ல நெக்லஸ மறைச்சு வச்சதே தப்பா போச்சு சார். அன்னைக்கு நான் இருந்த நிலைமை அப்படி. அந்த பொருளை கொண்டு வந்து எப்படியாவது உங்ககிட்ட சேர்த்தணும்னு தான் அந்த பெயிண்டிங்ல நெக்லஸ மறைச்சு வச்சு.
மறுபடியும் போய் அந்த பெயிண்டிங்கை ஏன் திருப்பி வாங்கல?
சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அந்த நெக்லஸை எப்படியாவது கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சேர்த்துறேன்.
Hello Premkumar.
Hello sir, என்ன மார்வலஸ் பெயிண்டிங் சார் இது.
டெல்லியில இருந்து நளினி அனுப்பிச்சிருக்கா?
டெல்லியில நளினி வீட்டுல இதை நான் பார்த்தேன்.
ஐ சி.
நான் தான் இதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கறதா இருந்தது. யாரோ இங்க புதுசா வேலைக்கு வர்ற சங்கர் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு தான் நளினி சொன்னாங்க.
நீ கூட டெல்லி போறதா சொன்னில்ல?
இன்னைக்கு தான் நான் டெல்லியில இருந்து வந்தேன். ஆமா, அந்த சங்கரங்கிற வந்துட்டாரா சார்?
வரலையே.
இப்போ இந்த பெயிண்டிங் எப்படி வந்தது?
அதான் ஆச்சரியமா இருக்கு. வர வேண்டியவங்க வரல, ஆனா பொருள் வந்து சேர்ந்துருச்சு.
ஆமா சார், அப்ப நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
இது ராஜசேகரனுடைய மனைவி சுமதியே தான்.
அப்போ இங்க வந்த சங்கர்
சுமதியின் மகன். முத பார்வையிலேயே நான் சந்தேகப்பட்டேன். இப்போ முழுசா ஊர்ஜிதமாயிட்டது. புவர் ஃபெலோ, சின்ன வயசுலேயே செத்து போயிட்டான்.
அது என்ன லெட்டர்?
டியர் அங்கிள், கடிதம் கொண்டு வரும் மிஸ்டர் சங்கர் மிகவும் நல்லவர். ஆபத்து நேரத்தில் ரவுடிகளிடமிருந்து என் மானத்தை காப்பாற்றியவர். Sincere and obedient. நமது எஸ்டேட்டுக்கு தகுதியானவர். மேனேஜர் வேலைக்கு அனுப்பியுள்ளேன். இவர்களின் தாயார் நல்ல பெயிண்டர்.
அவர்கள் வரைந்த ஓவியங்களை இவர் மூலமே அனுப்பியுள்ளேன். அவை உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும், இவரையும் பிடிக்கும். சமீபத்தில் டெல்லியில் உள்ள ஒரு கோவிலில் நடந்த பயங்கர கொள்ளையில், எதிரிகளோடு வீரமாக போராடிய ஹீரோ இவர்தான். அதுவும் இந்த சங்கர் தானா? அந்த நெக்லஸ் நம்ம கையை விட்டு போனதுக்கு காரணம் இவன் தான்.
Correct sir. அந்த பிரீஃப் கேஸ் பெயிண்டிங் ரெண்டையும் இப்பதான் நான் பார்த்துட்டு வரேன்.
நெக்லஸ் இல்லைன்னா எங்க?
அதுதான் இல்ல. அதுதான் தெரியல.
அந்த பிரீஃப் கேஸ் அங்க எப்படி போச்சு?
வர வேண்டிய ஆள் வரல, ஆனா பொருள் வந்து சேர்ந்தாச்சுன்னு அந்த ஜெயராஜ் சொன்னார்.
யார் அந்த ஜெயராஜ்?
பெரும் பணக்காரர், நளினியோட மாமா. என்கிட்ட கூட அவருடைய போட்டோ இருக்கணுமே. இந்தாங்க சார்.
ராஜசேகரன்.
ராஜசேகரனா?
ஆமா, ராஜசேகரன் தான்.
இவர் பேர் ராஜசேகரன் இல்ல, ஜெயராஜ்.
உனக்கு ஜெயராஜ், எங்களுக்கு எங்க பழைய பார்ட்னர் ராஜசேகரன்.
போலீஸுக்கு பயந்து தலைமறைவா ஓடியாந்தவன் இந்த காஷ்மீருக்கு வந்து எப்படி பணக்காரனானா?
இப்ப நாம பணக்காரனா இல்லையா? அந்த மாதிரிதான் அவனும் ஆயிருப்பான்.
அப்பா காஷ்மீர்ல, அம்மா டெல்லியில, மகன் பரலோகத்தில. சங்கர மேனேஜர் வேலைக்கு வச்சுக்க சொல்லி ராஜசேகரனுக்கு நளினி லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான்னா அப்பனும் மகனும் ஒருத்தரை ஒருத்தரை சந்திச்சதே இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை நாம புத்திசாலித்தனமா பயன்படுத்தி அந்த வைர நெக்லஸ்.
ஹலோ அப்பா.
திவாகர் தானே?
ஆமாப்பா, நான் தான் பேசுறேன்.
நீ உடனே வந்து என்ன பாரு.
நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன்பா.
முக்கியமான வேலையா? டேய், இது அதோட முக்கியமான வேலை. சீக்கிரமா வா.
சரிப்பா.
நான் கைடு பண்றேன் என்ன? எவனோ மிஸ்கைடு பண்ணி இப்படி பேண்டேஜோட படுக்க வச்சிருக்கலாம். இதெல்லாம் தேவையா? ஏங்க, உங்க பிரீஃப் கேஸும் என் பிரீஃப் கேஸும் மாறி போச்சே, அத பத்தி நீங்க ஏதாவது கேட்டீங்களா? இல்ல. இப்ப கேளுங்களேன். நானே சொல்லணுமா? சொல்றேன். அதை சேர்க்க வேண்டிய இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா சேர்த்துட்டேன். தன்னிய நானு உங்க உடம்ப ஜாக்கிரதையா பார்த்துங்க. உங்க காலங்களை நான் அமுக்க வேண்டாமே. அமுக்கவா? வாய்க்கு ருசியா ஏதாவது வேணுமா? அப்படின்னா ஆஹா, வாழைப்பழமா? பச்சையா மலையா? வளையுது அப்ப பச்சை.
வணக்கம் சார்.
வணக்கம். யாரு?
என் பேர் சங்கர், டெல்லியில இருந்து வரேன்.
ஓ, நீங்க தானா அது? உங்களை பத்தி நளினி போன் பண்ணியிருந்தா. நான் காலையிலேயே உங்களுக்கு ஏர்போர்ட்டுக்கு கார் அனுப்பிச்சிருந்தேனே.
சாரி சார், எதிர்பாராதமா ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்ன மீட் பண்ணி என்ன அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டான். என்னால இப்பதான் வர முடிஞ்சது.
It's all right.
Nalini இந்த லெட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க சார்.
நளினி எப்படி இருக்கா?
சௌக்கியமா இருக்காங்க சார்.
நளினி உங்களை ரொம்ப புகழ்ந்திருக்காளே.
Thank you sir. மத்த பெயிண்டிங்ஸ்லாம் இதுல இருக்கு, பாக்குறீங்களா?
நீங்க அதை வச்சுட்டு கெஸ்ட் ஹவுஸ் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அப்புறம் பாத்துக்கிறேன். ரத்தன் சாப்க்கு லேஜா. ஓ, something great. Sumathi, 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 Sumathi painting இவங்கிட்ட எப்படி கிடைச்சது? சுமதி பெயிண்டிங். சுமதி, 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 எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நிஜமா தான் நான் உன்னை பாக்குறேனா? சுமதி, நீ எங்க இருக்க, எப்படி இருக்க? உன்னை மறுபடியும் பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனை வருஷங்கள் நீ இல்லாம நான் வாழ்ந்துட்டேன். எத்தனை காலம்தான் என்ன உங்களால மறக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் திரும்பி வரத்தான் செய்வேன்னு வந்துட்டியா? இந்த உடம்புக்கு இனிமே சாட்டேடி வேண்டாங்கிறதுக்காக வந்துட்டியா? சுமதி, சுமதி, என்ன மாதிரியே உனக்கு இப்ப வயசாயிருக்கும் இல்ல? சுமதி, சுமதி.
அது எங்க அம்மா சார்.
ஏன் சார் கண் கலங்குறீங்க?
எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
எங்க அம்மா என் கூட இல்லாத போது அவங்க போட்டோ கண்டிப்பா என்கிட்ட இருக்கும் சார்.
உன்னை பெத்தவ மேல உனக்கு அவ்வளவு பாசமா? Very good, very good. எனக்கு ரொம்ப பாசம். உன்னை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நமக்கு எவ்வளவு தான் வயசானாலும் நம்ம கூட வாழ்ந்தவங்க, ஐ மீன் உங்க அம்மா சொல்றேன், நம்ம பக்கத்துல இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி இல்ல. உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
இருக்கணும் இருக்கணும். உங்க அம்மா நல்லா இருந்தாதான் உனக்கும் தெம்பு, உன்னை சேர்ந்தவங்களுக்கும் நிம்மதி.
சார், நளினி அனுப்பிச்ச பெயிண்டிங்ஸ்லாம் கரெக்டா இருந்துச்சுங்களா?
நளினி பெயிண்டிங்க மட்டுமா அனுப்பிச்சா? என் உயிரையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கா. வரட்டுமா? மனைவி போட்டோல பார்த்துட்டேன், மகனை கண்ணால பார்த்துட்டேன், எல்லாத்தையும் கண்ணில காமிச்ச நீ வாயை மட்டும் கட்டி போட்டுட்டியா ஆண்டவரே, ஆண்டவரே. சுமதி, சுமதி, நான் உயிரோடு இருக்கும் போதே உன்னை பார்க்க முடியுமாம்மா? உன்னை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமாம்மா? அம்மா.